Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள், சபை கூடி வருதலின் நாள். கர்த்தர் எல்லாரையும் விசுவாச பிள்ளைகள் எல்லாம் ஒன்று சேர்த்து சபையாக கூடி வர செய்து ஆசீர்வதிக்கிறார். ஆகவே தான் சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். அந்த கர்த்தருடைய நாளிலே நாம் கூடி வருகிறோம். எல்லா சூழ்நிலையை எல்லா நாளை விட விசேஷித்த ஒரு நாளாய் கர்த்தருடைய நாள், அதை நாம் ஆசரிக்கும்படியாக அதை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுதும் ஒரு வார்த்தையை வாசித்து நாம் ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்கள் புஸ்தகம் 99ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மகத்துவமும் பயங்கரமுமான உமது நாமத்தை அவர்கள் துதிப்பார்கள், அது பரிசுத்தம் உள்ளது. அல்லேலூயா. நாம் துதிக்கிற ஆராதிக்கிற தேவன், அவருடைய நாமம் மகத்துவமும் பயங்கரமுமான நாமம். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்ட பொழுது பார்வோன் ஆண்டவரை பற்றி ஒரு பயமில்லாதவனாய் இருந்தான். ஆனால் மோசே மூலமாய் 10 வாதைகளை ஆண்டவர் கொண்டு வந்த பொழுது அவருடைய நாமம் பயங்கரமான நாமம் என்று சொல்லி அறிந்து கொண்டான். யெகோவா என்று இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் மோசே மூலமாய் காண்பித்தார். அவன் பயங்கரமான தேவனுடைய வல்லமையை பார்த்தான். பிரியமானவர்களே, உங்களுக்கும் கர்த்தருடைய நாமம் மகத்துவமானது, பயங்கரமான நாமம். அவருடைய நாமமே அல்லாமல் நமக்கு இந்த பூமியில் எங்கும் ரட்சிப்பு இல்லை. வேதம் சொல்லுகிறது, அவர் நாமத்தில் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த நாமம் மகத்துவமான நாமம். அந்த நாமம் வானோர் பூதலத்தோர் யாவும் முழங்கால் யாவும் முடங்குகிற, நாவு யாவும் அறிக்கையிடுகிற பரிசுத்தமான நாமம். அல்லேலூயா. அவர் நாமம் பரிசுத்தம். இந்த பூமியில எங்க போய் பார்த்தாலும் எங்க தேடினாலும் பரிசுத்தமான ஒரு தெய்வம், பரிசுத்தமான ஒரு நாமத்தை உள்ள ஒருவரும் கிடையாது இயேசு கிறிஸ்துவை தவிர. அந்த நாமத்தை உடைய இயேசு நமக்காக சிலுவையிலே தன்னை பலியாய் ஒப்பு கொடுத்தார். நமக்காக ஜீவனை கொடுத்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். நாம் அவரை ஆராதிக்கும்படி பரலோகத்துக்கு அவர் எழுந்தருளி சென்று பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்து அவருடைய ஜனமாய் மாற்றி வைத்திருக்கிறார். நாம் அவரை விசுவாசிக்கிறோம். அவரை நாம் ஸ்தோத்திரித்து ஆராதிக்கும் பொழுது அந்த மகத்துவமும் பயங்கரமான நாமத்தின் ஆசீர்வாதம், விடுதலை நமக்குள், நம் குடும்பத்துக்குள், நம் சந்ததிகளுக்குள், நம்முடைய சபைக்குள், நம்முடைய வாழ்க்கைக்குள் வந்து ஆசீர்வதிக்க. ஆகவே நாம் பயபக்தியோடு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரிப்போமா, ஆராதிப்போமா? ஒருவேளை எந்த தடை இருந்தாலும் ஆண்டவர் ஒப்பு கொடுங்க, முழு குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஜெபிக்கலாம்.
பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய மகத்துவமான நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்குள்ளும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்க முடியாதபடி, ஆராதிக்க முடியாதபடி, உம்மை சேவிக்க முடியாதபடி கட்டுண்டு கிடக்கிற ஒவ்வொருவரை விடுதலை ஆக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா வித போராட்டத்திலிருந்து, வியாதி படுக்கையிலிருந்து, பிரச்சனையிலிருந்து மாற்றி அமைத்து மகத்துவம் பயங்கரமான நாமமுள்ள உம்முடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கிற ஒரு வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படுவதாக. நீரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஆராதிக்கிற கிருபை எங்களுக்கு தாரும். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய பரிசுத்தம் இறங்கட்டும், கர்த்தருடைய விடுதலை இறங்கட்டும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும். ஆவியோடு உண்மையோடும் ஆராதிக்கிற ஆண்டவரே, முழு குடும்பமும் உம்மை சேவிக்கிற கிருபை தந்து சாட்சியா நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் எப்பொழுதும் ஆராதிப்போம். அவர் நாமம் பரிசுத்தம்.